ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம கோயம்புத்தூர்ல நம்ம கிணத்துக்கடவு டவுன் பஞ்சாயத்துல இப்போ அருமையான சூப்பரான ஒரு ஏக்கர் அருமையான ஒரு ஃபார்ம் ஹவுஸோட ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. வீடியோ ஃபுல்லா பாருங்க, யாரும் தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடுவானா. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லா இருக்கும். கோயம்புத்தூர்ல இருந்து பொள்ளாச்சி போகும்போது கிணத்துக்கடவு மோஸ்ட்லி அதுக்குமே தெரியுங்க. அந்த கிணத்துக்கடவுல இருந்து ஜஸ்ட் ஒரு 2.5 கிலோமீட்டர்ல இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து சேர்ந்துடலாம். கொக்கோ டவுன் மேக்ஸிமம் எல்லாரும் வந்து இன்ஸ்டாலையோ இல்லை யூடியூப்லயோ ஆட் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. ஒரு 45 ஏக்கர்ல 900 பிளாட்ஸ் வந்து பிரிச்சு போட்டு எல்லாம் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப நல்லாவே சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கொக்கோ டவுனுக்கு நேர் பேக் சைடில் தான் நம்ம ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதுவும் இல்லாம உங்களுக்கு நொய்யல் இன்டர்நேஷனல் பப்ளிக் ஸ்கூல் இருக்குங்க, சிபிஎஸ்சி ஸ்கூலுங்க. அந்த ஸ்கூலுக்கும் நேர் பேக் சைடில் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சரியா ஒரு ஏக்கருங்க. உங்களுக்கு அருமையா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ரொம்ப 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 அருமையா இருக்கும். கோயம்புத்தூர் சைடில் ஒரு ஃபார்ம் லேண்ட் மேலே இன்வெஸ்ட் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பிளாட் உங்களுக்கு ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு கொக்கோ டவுனில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் 8 லட்ச ரூபா, அதாவது 6 லட்ச ரூபா 8 லட்ச ரூபா மணிக்கு போயிட்டு இருக்குங்க. அதுக்கு நேர் இது பேக் சைடு இருக்கனால நீங்கள் ஃபியூச்சர் நீங்கள் டிடி பிரிக்கனாலும் பிரிக்கலாம், இல்லை ஏதாச்சும் இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லாட்டினா நீங்கள் ஒரு ஃபார்ம் லேண்ட் பண்ணி விவசாயம் பண்ணாலும் பண்ணலாம். இல்லை நீங்கள் வீக்லி சாட்டர்டேஸ் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ரொம்ப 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 சிறந்த ப்ராப்பர்ட்டி அந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு இருக்கும். இந்த ப்ராப்பர்ட்டி பத்தி பார்த்தரலாம். உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓட்டு வீடோட இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப அழகா உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. உள்ள பாத்தீங்கன்னா பெருசா வந்து தோட்டத்துக்காரங்க எதுவும் விவசாயம் பண்ணலைங்க. உள்ள ஒரு போர் இருக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு கரண்ட் வசதி இருக்கு. அதுவும் இல்லாம உங்களுக்கு அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி நல்ல பியூர் ரெட் சாயில். உங்களுக்கு என்ன கல்டிவேட் வேணா பண்ணலாம். எல்லாத்துக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு ரொம்ப பெஸ்டான ப்ராப்பர்ட்டியா இருக்கும். உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வாஸ்துப்படி உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்டு மேலே உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு ரோட் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 150 அடி உங்களுக்கு ரோட் ஃபேஸோட இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அழகாக அமைஞ்சிருக்குங்க. ஃபைனலாக இந்த ப்ராப்பர்ட்டி பிரைஸ் டீடைல்ஸ் பற்றி பார்த்துடலாம். பர் சென்ட் அதாவது 1,70,000 லேண்ட் ஓனர் கோட் பண்றாங்க. மொத்தம் ஒரு ஏக்கரா இருக்குங்க. மொத்தமாக 1,70,00,000 ரூபா கோட் பண்றாங்க. கண்டிப்பா பிரைஸ் வந்து நெகோஷியபிள் தாங்க. வந்து உட்காந்து சிட்டிங் உட்காந்தா நல்ல ரேட்டுக்கு அனுசரிச்சு அருமையான ரேட்டுக்கு நம்ம வாங்கலாம். நம்ம நினைச்ச விலைக்கு நல்லா குறைச்சே நம்ம வாங்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு யாராவது பிடிச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு கால் பண்ணி கேளுங்க. இந்த மாதிரி வேற ஏதாச்சும் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டிஸ் வேணாலோ இல்லை இந்த மாதிரி நீங்கள் ஒரு உங்கள் ஃபார்ம்ல நீங்கள் சேல் பண்ணணும்னு ஆசைப்பட்டாலோ கோயம்புத்தூர் சைடு கண்டிப்பாக நம்ம சேனலை கால் பண்ணி கேளுங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு சர்வீஸ் பண்ணி கொடுப்போம். இந்த ப்ராப்பர்ட்டி என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு அருமையான சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி கொக்கோ டவுன்ல உங்களுக்கு 8 லட்சம் ரூபாய்க்கு பிளாட் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. பக்கத்தில் உங்களுக்கு நொய்யல் ஸ்கூலும் இருக்கு. அதே இல்லாமல் உங்களுக்கு கிணத்துக்கடவு டவுன் பஞ்சாயத்துலேயும் வந்துருது. நீங்கள் ஃபியூச்சர் இதை நீங்கள் டிடி பண்ணாலும் பண்ணலாம், இல்லை நீங்கள் இப்படியே நீங்கள் வச்சிருந்து சேல் பண்ணாலும் உங்களுக்கு ஒரு நல்ல ப்ரைஸ்க்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கண்டிப்பாக பூஸ்ட் ஆகுங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி தார் ரோட்டு மேலே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதுவும் வீட்டோட உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே உங்களுக்கு அருமையான ப்ளஸ் பாயிண்ட் தான். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி யாரும் தயவுசெய்து மிஸ் பண்ணிட வேண்டாம். உங்களுக்கு ரேட் வந்து 1.70 சொல்கிறாங்க. ஆனால் உட்காந்து பேசினா நல்லா ரேட்டுக்கு அனுசரித்து வாங்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சுன்னா கண்டிப்பாக நமக்கு கால் பண்ணி கேளுங்க. என்னால் எவ்வளோ உங்களுக்கு விலை குறைச்சி வாங்கி தர முடியுமோ கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கி தரேங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.